நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்குறேன். மாசம் மாசம் நம்ம இங்க சொல்ற விஷயங்களை ஒரே இடத்துல சொல்லி இருக்கமேன்ட்டு வெளியில ஒரு ஒரு ஊரா போய் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம மக்களை பார்த்துட்டு இந்த வருஷம் இந்த மாசம் இங்க வந்திருக்கோம். நேத்து எங்க சாமியோட குருசாமியோட பிறந்த நாள், கார்த்திகை தான் அவரும் பிறந்த நாள். முருகனுக்கும் நேற்று பிறந்த நாள். கார்த்திகை தீபம் ஏத்துனீங்களா? எல்லாம் தீபம் வந்து முக்கியமா ஏத்தணும். நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் எல்லார் வீட்டும் அடுப்பு எரியணும்னா யார் முக்கியம்? நெருப்பு முக்கியம். அப்ப தீபத்துல தீபத்துல இருக்க நெருப்பு வேற, அடுப்பு எரிக்கிற நெருப்பு வேற. ரெண்டும் ஒரே நெருப்பு தான். ஆனா அந்த நெருப்பு என்ன பண்ணுது? சமைக்கிறது உதவி பண்றது. இந்த நெருப்பு என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம எண்ணங்கள் வந்து இதுல இருக்கிறதுனால எதுக்கு வந்து ஆஹ் தீபத்துக்கு வந்து நம்ம விளக்கேத்துறோம்னு நிறைய பேர் தெரியாம பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி மழைக்காலங்கள்ல நம்ம கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் நிறைய இருக்கும். இது நம்மளோட தமிழர்கள் மரபுப்படி நம்மளோட செய்ய வேண்டியதை சரியா செய்யாதனால முன்னாடி எல்லாம் நம்ம அம்மனுக்கு கூழ் ஊத்தும் போது வீதி உலா வரும்போது குடத்துல குடத்தை ஏந்துறவங்களுக்கு காலில் மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்க. இதெல்லாம் இப்ப யாரும் பண்றது இல்ல. இல்ல பண்றாங்களா? நிறைய பேர் பண்றது இல்ல, அதை பத்தி தெரியல. ஆனா கோவிட் கொரோனா வரும்போது எல்லாரும் பண்ணாங்களா? ஆமா. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம முன்னோர்கள் யோசிச்சு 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 பண்ணாங்க. அப்ப இந்த மழை டைம்ல என்ன ஆகும்னா, ஆஹ் இந்த மழை மழை டைம்ல சூரியன் உதிக்காது இல்ல, உதிக்கும், மேகம் மறைச்சிட்டு சூரியனை நம்மளை மறைச்சிடுறதுனால சூரிய ஒளியினால் அழிக்கப்படுகின்ற கிருமி நாசினி அழியாமல் இருப்பதனால் நாம் வீட்டில் எல்லா இடத்துலயும் பிரகாசமா ஏத்துவாங்க விளக்கு. அப்போ அது என்ன பண்ணும்னா அந்த கிருமியை நாசினியை பண்ணும். அதனால நீங்க இஸ்லாமா இருந்தாலும் விளக்கு ஏத்தணும், நீங்க கிறிஸ்தவரா இருந்தாலும் விளக்கு ஏத்தி தான் ஆகணும். ஆனா இந்து மரபுன்னு சொல்லி நீங்க ஏத்தாம இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? கிருமிக்கு தெரியாது இவர் இஸ்லாமு இவர் கிறிஸ்டியனு இந்துன்னு தெரியாது, இல்லையா? எல்லாரையும் கடிச்சிரும், எல்லாருக்கும் உபாதைகள் வரும். அதனால அதுல இருந்து மீண்டு வரத்துக்கு தான் கார்த்திகை தீபம். ஆஹ் ஒவ்வொரு மழைக்காலங்களையும் இந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் ஏற்பட்டு பண்ணி நம்ம முன்னோர்கள் பண்ணாங்க. அதனால நம்மளோட தமிழ் மரபுகளை என்னெல்லாம் நம்ம முன்னோர்கள் பண்ணாங்களோ அதெல்லாம் நீங்க தயவு செஞ்சு உங்களுக்கு புரிஞ்சாலும் புரியலனாலும் அதை பண்ண ஆரம்பிங்க. ஏன் நமக்கு என்ன இருக்குன்னு தேட ஆரம்பிங்க, உங்களுக்கு அது தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான பழக்கங்கள் வந்து நாளடைவுல எங்கேயும் நின்றுடக்கூடாது, அதை தொடர்ந்து பண்ண ஆரம்பிக்கணுன்றதுனால அதெல்லாம் பண்ண ஆரம்பிங்க. நிறைய பேரால நிக்க முடியல, அதனால இன்னும் சில விஷயங்களை முருகனை பத்தி பேசலான்னு பார்த்தேன், நம்மளுக்கு நேரம் இல்லாதனால நான் இப்ப ஆரம்பிச்சிடலாம். அம்மா ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க எல்லாரும். இந்த உணவு சொல்லுங்க, இந்த உணவு, இந்த உணவு சொல்லுங்க, இந்த உணவு, அட நான் சொல்றதை சொல்லுங்கய்யா. இந்த உணவு நமக்கு கிடைக்க காரணமா இருந்த எல்லோரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.